தொழில்நுட்பம் சூப்பராக தாங்க போயிட்டு இருக்குது, அதில் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. ஆனால் Google ஐ போன்றே செயல்படுறாங்க நிறைய தொழில்நுட்பவாதிகள். அதை நம்ம கண்டுபிடிச்சி கரெக்டாக அதை வந்து டெலீட் பண்ண தெரியணுங்க. அப்போ சிஸ்டத்தை பற்றி அறியணுங்க. முதல்ல கை தூக்குங்க. இந்த சிஸ்டத்தை பற்றி ஃபுல்லாக எல்லோரும் தெரிஞ்சு தான் யூஸ் பண்ணுறீங்கண்ணா. ஆமாம், சிஸ்டத்தை பற்றி தெரியாமலே யூஸ் பண்ணுறோம். அதனால தான் நம்ம நிறைய பேர் பல துன்பங்களுக்கு ஆளாகிறோம். இந்த தற்கொலை, நாட்டுக்கு நாடு சண்டை, அப்புறம் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இடையே சண்டை, கருத்து வேறுபாடுகள், பல குடும்பங்களில் ஏற்படும் மனநோய்,
மக்களின் மனநிலையை கெடுப்பதே இவர்களின் நோக்கமாகும்.
இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. ஆனால் இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனை பற்றி எத்தனை பேர் தெரிஞ்சு யூஸ் பண்ணுறீங்க? இந்த குரோம் ப்ரௌசரை பற்றி தெரியாமலே நாம் யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் குழந்தைகளை போல் பத்திரமா பாதுகாக்கிறோம். குழந்தைகளை கூட மறந்துட்டோம். அப்படி நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அதை நம்ம முழுசாக அறிஞ்சிட்டு யூஸ் பண்ணுவோங்க. எந்த ஒரு காரியமே முழுசாக அறிஞ்சிட்டு நம்ம யூஸ் பண்ணாதாங்க அதில் உள்ள வேல்யூபிள் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு தெரியுங்க. இந்த டெக்னாலஜி வளருது வளருது, தொழில்நுட்பம் வளருது வளருதுன்னு தான் யோசிக்கிறோமே தவிர இதில் உள்ள அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம யாருமே யோசிக்கலைங்க. இந்த ஓட்டைகளை நான் கண்டுபிடித்து விட்டேன், இதை அடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று இந்த நம்முடைய தொழில்நுட்பமும் உலக தொழில்நுட்பங்களும் இதற்கு வந்து பெரும் பங்கு கொண்டு ஈடுபாடுடன் செயல்படுங்கள். அப்பொழுதுதான் நம்மளுடைய பொருளாதார நிலையும் பெருக முடியும், உலக நாடுகளின் பொருளாதாரமும் பெருகி யூடியூபர்களின் வாழ்க்கை வசதியும் பெருக்க முடியும். எந்த யூடியூபர்களும் தடையில்லாமல் அவர்களுடைய திறமைகளை காட்டுவதற்கு யூடியூப் இப்படியான ஒரு நிறுவனமாக செயல்படுகிறது. அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். சுதந்திர போராட்டத்தில் அனைவரும் ஒற்றுமையுடன் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு நாம் போராடியது போல இந்த மொபைலும் வந்து அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும். மொபைலை பற்றி, ஆண்ட்ராய்டு மொபைல் என்றாலே அனைத்து மொபைல்களை பற்றியும் அனைவரும் தெரிந்தபின் அந்த மொபைலை கையாளுவதற்கு தெரிந்திருக்க வேண்டும், புரிதல் வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சிஸ்டங்கள் எல்லாம் நமக்கு வந்து பாதுகாப்பாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதற்கு மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாம் அனைத்து நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது இந்த வீடியோவை கவனித்துக் கொள்ளுங்கள். YT ஸ்டுடியோவில் நான் லாகின் செய்ய வேண்டும். செய்ய முடியவில்லை.
பொதுவாக நம்ம யூடியூப் சேனலில் லைவ் போடும்போது கம்யூனிட்டி மாடரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பார்த்துடுங்க. அதில் வந்து ஆட்டோமேட்டிக் ஃபில்டர்ஸில் managing moderator, standard moderator, approved users, hidden users இப்படி வரும். அதில் வந்து paste the channel URL of the user to add as an approved user அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கு நம்மளுடைய சேனலில் உள்ள யூஆர்எல்லை காப்பி பண்ணி அப்படியே இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். அதுதான் இங்கே வைக்கணும். ஆனால் நான் பேஸ்ட்டு பண்ணி பேஸ்ட்டு பண்ணி வெளியில் வந்தோடனே அடுத்து சேவ் ஆகிட்டு தான் என்ன செய்வோம், வெளியில் வருவோம். ஒரு முறை நம்ம சேவ் பண்ணி வெளியில் வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் நம்ம உள்ளே போகும்போது கூட அந்த யூஆர்எல் அதே இடத்துல கரெக்டாக இருக்கும், சேவ் பண்ணிட்டோம். அதனால திருப்பி நாம் உள்ளே போகும்போது அந்த சேனல் யூஆர்எல் உள்ளாடி இல்லை என்றால் நம்முடைய சேனல் மாடரேட்டர் இன்னொருவராக இருக்கும், அதை வந்து ஹிடன் செய்திருப்பார்கள். இதன் காரணமாகவே தான் நம்முடைய லைவில் போடுகிற வாட்ச் அவர் இங்கே ஆட் ஆகாமல் இருக்கும். நாம் வெளிப்பகுதியில் பப்ளிக் என்று வைத்தால் கூட இவர்கள் உள்பகுதியிலிருந்து விளையாடுவதால் நம்முடைய வீடியோஸ் வந்து வெளியில் உள்ளவர்களுக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகாது. ஒன்லி சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் நம்முடைய வீடியோஸ்களை பார்ப்பது போல இருக்கும். மற்றவர்களுக்கு நாம் கமெண்ட் செய்யும் போதே அதை எரேஸ் செய்வது, மற்றவர்களுக்கு கமெண்ட் எழுத முடியாமல் தடுப்பது, கமெண்ட் பாக்ஸை ஆஃப் செய்து வைப்பது, கமெண்ட் எழுத முடியாமல் இதன் காரணமாக தான் லைவை விட்டு வெளியே வரும்போது இந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஆட் ஆகாது. வாட்ச் ஹவர்ஸ் பாக்ஸில் கூட வாட்ச் ஹவர்ஸை குறைத்து குறைத்து காட்டுவது இவர்களுடைய வேலையாகும். ஜிமெயில் ஐடியை ரெக்கவர் செய்ய முடியாத அளவுக்கு லாக் செய்து வைப்பது. For example, your account Selvi Johnson gmail.com does not recover email address. If you are locked out of your account, a recovery email address helps you get back in. Add your recovery email address. சிஸ்டத்தை ரீசெட் பண்ணி திருப்பி ஒரு புதிய ஜிமெயில் ஐடி போடும்போது சிஸ்டம் லான்ச்சர் மூலம் அவங்களுடைய இந்த பிளே ஸ்டோரை இங்கே அனுப்பி வைப்பாங்க. இவங்களுடைய சிஸ்டம் வந்து இந்த சிஸ்டத்தில் லான்ச் ஆகிற போல் ரெடியாக இருப்பாங்க. நம்ம வந்து கூகுளுக்கும் இவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாது, கூகுளே தான் எல்லாம் தாராங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் செய்வோம். அப்புறம் ஜிமெயில் ஐடி போட்டு 2-3 நாட்கள் கழிந்த பின்னாடி தான் இவங்களுடைய வேலையை காட்டுவாங்க. இல்லைன்னா 7 டேஸ் வரை இவங்களுடைய 7 டேஸ் கழிந்த பின்னாடி தான் இவங்களுடைய வேலையை தொடங்குவாங்க. நம்முடைய ஜிமெயில் அட்ரஸை லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால தான் என்ன செய்ய முடியாதுன்னா அடுத்து யூடியூப்பில் நம்ம ப்ரோக்ராம் போடும்போது கூட எவ்வளவுதான் மில்லியன்ஸ் மில்லியன்ஸ் பில்லியன்ஸ் கணக்கில் நீங்கள் சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாலும் உங்களுடைய வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணலைன்னு சொல்லி சங்கடப்பட்டு இருப்பீங்க. அதுக்கு இதுதாங்க காரணம். இவங்க அந்த ஜிமெயில் ஐடியை லாக் பண்ணி வச்சுட்டாங்கன்னா உங்களுடைய சேனல் வந்து மூவ்மெண்ட் ஆகாது. அதுபோல் சேனலில் வந்து சப்ஸ்கிரைபருக்கும் காமிக்காது உங்கள் வீடியோக்களை. ஜிமெயில் ஐடியை லாக் பண்ணுவது மட்டுமின்றி உங்களுடைய சேனலில் உள்ள ஷெட்யூல்டு டைமையும் வந்து சேஞ்ச் பண்ணி வைப்பார்கள்.
Next day 12 o'clock AM night வாரது போல் செட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ தான் டைமை செட் பண்ணி வெளியில் வரும்போதும் அது திருப்பியும் வந்து நெக்ஸ்ட் டே டைம் வந்து 12 AM அப்படின்னு வந்துடும். அதனால தான் videos movement. Caption inner language நம்ம வந்து ஜென்ரேட்டர் பண்ண முடியும். அது கூட பண்ண முடியாமல் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. அதனால தான் உங்கள் வீடியோஸ் வந்து வியூஸ் போகாத 450 500 அந்த லெவலில் இருந்துட்டு அப்படியே இருக்கும். அடுத்த நெக்ஸ்ட் டே வந்து போகாது, வியூஸ் போகாது. சிஸ்டத்தை அப்படியே ரீசெட் பண்ணிட்டு புதுசாக நம்ம செட் பண்ணால் கூட இவங்களுடைய தொந்தரவு ஜாஸ்தியாக இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம வெளிப்படையாக தெரியாத வரைக்கும் இது மறைக்கப்பட்டிருக்கும். நான் இப்போ அறிஞ்சிட்டேன் இல்லையா, அனைத்து உலகத்தாரும் இதை அறிந்து நமக்கு தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். அதற்காக தாங்க இந்த பதிவு வெளிப்படுத்துகிறேன். இதில் வந்து வீடியோஸ் வரும், இந்த சிம்பிள் வரும். ஆனால் அடுத்த கட்ட இதில் பாருங்கள், ஒரு பாக்ஸ் போல் வரும். இந்த பாக்ஸு தாங்க பிளாக் பாக்ஸு. இதே போல் தான் இந்த வாட்ஸ்அப்பில் கூட விளையாடியாங்க இவங்க. ஒரு பிளாக் பேஜ் வரும் பார்த்துடுங்க. இதை கூட நான் காமிச்சு தரேன் உங்களுக்கு.
இந்த இன்ஸ்டாவில் கொடுத்துருக்க யூடியூப் லிங்க் இது வரைக்கும் பிளாக் கலரில் இருந்துச்சு. ஆனால் இப்போது ப்ளூ கலரில் சேஞ்ச் ஆயிரு.
நான் எதுக்காக இதெல்லாம் டெமோ பண்ணி காட்டுறேன்னு சொன்னால், நீங்கள் நம்பணுங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்து கஷ்டப்படுறீங்க, அவங்களுடைய நிலைகள் மாறணும். அதுக்கு வேண்டிய ஒரே ஏக்கத்தினாலும் எண்ணத்தினாலும் தாங்க நான் இதெல்லாம் வீடியோ மேக் பண்ணுறேன்.
வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணும்போது டைரெக்டாக அந்த பேஜுக்கு போவோம், ஒயிட் பேஜுக்கு. ஆனால் இது வந்து டக்குன்னு ஒரு பிளாக் பேஜ் வந்து தான் இதில் வந்து சென்ட் பண்ண முடியுது.
இதை நம்ம எல்லோரும் அப்டேட் அப்டேட்டுன்னு நினச்சிட்டே இருக்கேன். இது உண்மையில் அப்டேட்டா என்றால் ஒரு கொஸ்டின் மார்க் தாங்க. ஏன்னா என்னோட முதல் ஃபோனில் எல்லாம் ஒயிட் பேஜில் வந்து டைரெக்டாக வந்து ஃபோட்டோ சென்ட் ஆகிரும். ஆனால் இப்போ வந்து பிளாக் பேஜ் போகுதுன்னு சொன்னால் ஒரு கொஸ்டின் மார்க்கு தாங்க. நம்ம எல்லோரும் யோசிங்க, ஒரு புதிய சமுதாயம் படைக்கணும்னா எல்லோரும் ஒத்துழைச்சாதாங்க முடியும். இந்த பேட்ரி லெவலை பாருங்கள், லெஸ் தேன் 10% 2 hours 54 minutes கேட்குது. லெஸ் தேன் 20% இருக்கும்போது 6 hours 9 minutes கேட்குது. வாட்ஸ்அப்பில் அடிக்கடி your security code Shobha is change, Rajan is change, Sudha is change அப்படி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு முடிவு வருமா? நம் யூடியூபர் வாழ்க்கையில் ஒரு ஒளி வருமா? இந்த பதிவு உண்மையான கூகுளை சென்றடையுமா? உண்மையான யூடியூப்பை சென்றடையுமா? அதற்கு நீங்கள் பொறுப்பேற்று செயல்படுங்கள் உறவுகளே, தோழர்களே. ஜெய் ஹிந்த். வளர்வோம் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து.